ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து ஒரு டூ டேஸ் விளாக்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ரேண்டமான கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எடுத்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப என்டர்டைனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்து கிச்சனில் இருக்க ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு தம்பியோட ஸ்கூலுக்கு தான் வந்து போகிறோம். இன்றைக்கி வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் தராங்க அப்படிங்கிறதுனால போயிருந்தோம். எப்போவுமே நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன். தம்பி யூகேஜி தான் படிக்கிறான். அதனால் அவனை கூட்டிகிட்டு போக மாட்டேன், நான் மட்டும்தான் போயிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து சரி அவனையும் கூட்டிகிட்டு போகலாம், ரொம்ப அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸுக்கிட்டலாம் சொல்லி மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனேன். அங்கே போயிட்டு அப்பா இந்த பிள்ளையும் பால் இந்த இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மூஞ்சி அப்படியே பாவமாக வச்சுக்கிறான். வீட்டில் அப்படி கத்துவான், அங்கே போனதும் அப்படியே முகம் பாவமாட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் எதுவுமே சொல்லலை, சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். ஸ்கூல்லேருந்து வரத்துக்கே பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து சரி பார்லர் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அந்த டைம் வந்து கரெக்டாக ரெண்டு பேர் வந்து ஹேர் கட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு சொல்லி சொன்னதால் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரலாம். இன்றைக்கி வந்து பொங்கல் க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால சரி இதை போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்லருக்கு போயிருந்தேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து முகூர்த்தம்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே டல்லாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிறதுனால அப்படியே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதுக்கப்புறமா வந்து ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்துப்பாங்க. மோஸ்ட்லி அப்படி தான் போயிட்டுருக்கு. நான் போகிறதே கிடையாது. வீடியோக்காக சில டைம் வந்து நான் வீட்டில் இருந்துடுறேன். இந்த மாதிரி தான் இருக்குது.
இருக்க ஒர்க்கே வந்து பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்குது. யாராவது வராங்க தெரியாத சர்வீஸ் அப்படிங்கிறப்போ மட்டும் நான் போகிற மாதிரி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வந்து இந்த ஒர்க்கையும் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுது, அதையும் பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கிச்சன் க்ளீனிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்பலாம் பெருசாக இந்த டைம் பண்ணவே முடியாது போல இருக்குது. ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக வந்துட்டுருக்கு. எந்த ஊர்லலாம் மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே டூ டேஸாக பார்த்தீங்கன்னா சரி மழை. இந்த மாதிரி மழை டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ்லாம் அந்த டப்பாலாம் வந்து விளக்கி காய வச்சு கவுத்து அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயம். இருந்தாலுமே சரி சும்மா பண்ணணுமே அப்படின்றதுனால வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எப்போவுமே நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த பொங்கலில் வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டெய்லி க்ளீனிங் தான் நான் வந்து பெருசாக வந்து யோசிப்பேன். டெய்லி நம்ம ரெகுலர் ரொட்டீனில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம அழகாக ப்ராப்பராக பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டீப் க்ளீன் அப்படின்றது வந்து பெரிய அவசியமே இருக்காது. அந்த டைம்லேயும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணாலே போதும். நம்ம வந்து ஆனால் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக வீட்டை கண்டுக்கவே மாட்டோம். நம்ம இருக்க வீடு தான், நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் தான். ஆனால் வருஷக்கணக்காக அதை கண்டுக்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, க்ளீன் பண்ணுறதில்ல. அதெல்லாம் விட்டுட்டு வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ வந்து எப்போவுமே டெய்லி ரொட்டீனில் நம்ம வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வந்து செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியும். நான் நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். க்ளீனிங் அப்படின்னாலே ஒரு பெரிய சாப்டர் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். சின்ன சின்ன விஷயத்தையும் சின்ன சின்ன பொருளை கூட நம்ம வந்து பார்த்து பார்த்து வச்சுக்கணும், பார்த்து பார்த்து க்ளீனிங் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன். நிறைய வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அதை பற்றி. நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம வந்து டெய்லி வந்து கிச்சனில் குக் பண்ண தான் போகிறோம். டெய்லி வந்து கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அப்படிங்கிறப்போ அந்த நேரத்தில் டைமை வந்து சேவ் பண்ணி நம்ம வந்து நிறைய விஷயங்களை செய்ய முடியும். சமைக்கும் போதே வந்து சைட் பை சைடு வந்து சில திங்ஸை வந்து நம்ம வந்து துடைக்கிறது, சில இடத்த வந்து துடைக்கிறது, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம வந்து சின்ன விஷயம் தானே, ஆமாம் போ அப்படின்றது அப்படின்னு சொல்லி எதெல்லாம் அவாய்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் தான் வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்னதாக நம்ம வந்து பண்ணுறது வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தான். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு நம்ம அந்த டப்பாலாம் வந்து வாஷ் பண்ணுவோம்ல, இதை வந்து டீப்பாக தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டெய்லி ரொட்டீனில் பண்ணலாம். இப்போ ஏதோ ஒரு பொருள் வந்து உங்களுக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கே அதை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அடுத்து வந்து ரீஃபில் பண்ணுங்கள். அப்படியே டேரெக்டாக ரீஃபில் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பிரோஜனம் கிடையாது. அதுவே வந்து அன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டு பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டப்பாவும் வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து டெய்லி முடியல அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வீக்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இன்றைக்கி பண்ணணும், இதை இன்றைக்கி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி பண்ணும்போதுமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து பாத்திரம் விளக்குறதுங்கிறது டெய்லி ரொட்டீனில் நம்ம பண்ணுற ஒரு விஷயம்தான். அப்படி டெய்லி ரொட்டீனில் நம்ம பாத்திரம் விளக்கும்போது அப்போ ஒரு ரெண்டு மூணு டப்பாவை டெய்லி மூணு மூணு டப்பா, நாலு நாலு டப்பா அந்த மாதிரி விளக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒர்க் லோடு அதிகமாக இருக்க மாதிரியும் தெரியாது. அட் the same time நம்மளோட ஒர்க்கை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக முடிக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லி வாய மூடல, மழையை பாருங்கள் நல்லாவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். ஆனால் இந்த பொங்கலுக்கு இது ரொம்ப தப்புமாங்கிற மாதிரி இந்த பொங்கல் டைமில் இந்த மழை வந்து வேணவே வேணாம். ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து ரொம்ப அழகாக வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் வந்து க்ளீன் பண்ணுவோம், லாஃப்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதுக்கப்புறமா வீட்டில் இருந்த ஒர்க்கெல்லாம் நான் ஓரளவுக்கு முடித்ததுக்கப்புறம் புது வீட்டுக்கு வந்து டைல்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுனால சரி போயிட்டு டைல்ஸ் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பாத்ரூமுக்கு, கிச்சனுக்கு, ஃப்ளோருக்குலாம் வந்து எந்த மாதிரி டிசைனில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆல்ரெடி ஒரு இடத்துல பார்த்தோம், அது அந்தளவுக்கு எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால் வந்து சரி இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருந்தோம். இங்கேயும் பரவாயில்ல, இங்கே எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அதான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால சரி உங்களுக்கும் வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு டேயில் இது நடந்ததால் அதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃப்ளோருக்கு வா வால் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே தான். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்லேயே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்குமே வந்து இங்கே டைல்ஸ்லாம் வந்து இந்த செட் ஆகலை. இருக்கிறத வச்சு எப்படி மேட்ச் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசித்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையை வந்து நல்லா ஒரு சீப்பு போட்டு வாரினேன். இந்த மாதிரி வந்து பெரிய பல்லு சீப்பு போட்டு நம்ம வந்து சீவும்போது நம்மளுக்கு நல்லாவே வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் நான் இதை ப்ராப்பராக பண்ணுறதே கிடையாது. ஏன்னா எனக்கு அப்படியே பழகிடுச்சு. எனக்கு சீப்பே இல்லாமல் தான் நான் மோஸ்ட்லி தலையே சீவுவேன். தலை பின்னுறது எந்த ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் கையாலேயே இப்படி கோதி கோதி அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன். ஸோ அதனால சீப்பே யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் சீப்பு போடும்போது நம்மளுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் ரொம்பவே நல்லா கிடைக்கும். மெயினாக வந்து இந்த உட்டன் கோம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது இன்னுமே நம்ம ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும்.
இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு கொஞ்சம் முடி வளர்ந்த மாதிரி இருக்குது, ஹேர் க்ரோத் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஆமாம், இப்போ கொஞ்சம் முடியை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து அப்படியே விட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து லேயர் கட் மாதிரி ஏதோ ஒரு கட், ஃபெதர் கட்டா அதை மதர் கட்டா ஏதோ ஒரு கட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மோசமாக தப்பு தப்பாக பண்ணிட்டாங்க. அந்த ஹேர் கட்டில் அதுக்கப்புறமா நான் வந்து ஹேர் கட் பண்ணவே இல்லை, கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போ லைட்டாக வந்து ஹேர் வந்து ட்ரிம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறேன். எப்போவுமே நம்ம வந்து கண்ணில் வந்து காஜல், ஐலைனர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதை வந்து கோகோனட் ஆயில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன ஃபேஸ் வாஷோ இல்லை சோப்போ யூஸ் பண்ணுறோமோ அதை மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். டைரெக்டாக பண்ணும்போது அதுவே வந்து நம்ம கண்ணுக்கு கீழே வந்து இறங்கி இறங்கி அதுவே வந்து ஒரு டார்க் சர்க்கிள் மாதிரி வந்து க்ரியேட் ஆகிடும். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெமெடி அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறது தான்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifty, sixty, seventy, eighty, ninety, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine,
Thirty.
thirty, thirty-one.
Very good. தம்பி பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் வந்து ஒரு கேலண்டர் மாதிரி சும்மா தொங்க விட்டுருந்தோம். அதில் வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்லாம் சொல்லிட்டு இருந்தான் அழகாக. அதனால வந்து அதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எடுத்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து ரொட்டீன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்திருந்தேன். மொதல் நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எதுவுமே ஷூட் பண்ணல. ஏன்னா அன்றைக்கி நைட்டு வந்து டின்னருக்கு நாங்கள் வந்து டிஃபன் கடையில் வாங்கி தான் சாப்பிட்டோம். அன்றைக்கி நைட்டு எதுவும் செய்கிற மாதிரியே இல்லை, கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். காலையில் எழுந்துட்டு தம்பிக்கு பால் ஆற்றிட்டு காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இடியாப்பத்துக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து வெறும் அரிசி மாவில் தான் வந்து இடியாப்பம் பண்ணுவோம். மோஸ்ட்லி வந்து இந்த பீட்ரூட்டில் பண்ணுவேன். அதுதான் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். தம்பியும் அதை விரும்பி சாப்பிடுவான். நான் செய்யும் போதே வந்து என்னம்மா சிகப்பு கலரில் இல்லை இடியாப்பம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டே இருந்தான். இல்லைப்பா இது வந்து வெறும் ஒயிட் கலரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வந்து இடியாப்பம் வந்து பிசையறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல தான் நல்லா சூடான தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணக்குள்ளே நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். புழியறதுக்கும் வந்து நம்மளுக்கு சிரமமாக இருக்காது. ஏன்னா சில அச்சுலாம் பார்த்தீங்கன்னா புழியவே கஷ்டமாக இருக்கும்.
இன்றைக்கி இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் பால் தான் ரெடி பண்ணுறோம். இந்த இடியாப்பம் கூட பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால நைட்டு வரைக்கும் மீந்து போயிடுச்சு. அப்படியே வச்சுட்டோம். மதியம் அப்புறம் லஞ்ச் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுனால. அப்புறம் நைட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காரமாக பச்சை மிளகா நிறைய போட்டு தேங்காய் சட்னி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த தேங்காய் சட்னிக்கு இந்த இடியாப்பம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. ஏதோ எனக்கு தான் அப்படி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நல்லா தான் இருந்துச்சு. காலையில் வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டோம். நைட்டும் வந்து தேங்காய் பால் அப்படின்னா செட் ஆகாது அப்படின்றதுனால நைட்டு வந்து தம்பிக்கெல்லாம் தோசை ஊற்றுனதால நான் சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து பொங்கல் க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.